Vishal எங்க பார்த்தாலும் எங்க திரும்பினாலும் Vishal அவர்களுடைய சம்பவம் தான். சேது அண்ணா அவர்கள், முத்துக்குமரன் அவர்கள், Vishal அவர்கள் ஒரே மேடையில ஒரு விழால திரும்ப சந்திச்சா எப்படி இருக்கும்? அது நடந்து கொண்டிருக்கு மக்களே. இப்ப Bigg Boss eight Tamil அந்த ஃபினாலே அந்த வெள்ளிக்கிழமை நைட் ஒரு தகவல் வந்துச்சு. முத்துக்குமரன் Vishal இந்த இவங்க ரெண்டு பேர் தான் top two, runner and winner இவங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு. ஆனா அதுதான் உண்மையா நடந்திருக்கணும், அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா இப்போ பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ரெண்டு குதிரை தான் ஓடிக்கொண்டிருக்கு, வெறித்தனமா ஓடிக்கொண்டிருக்கு. அதுல Vishal அவர்கள் பண்ண சம்பவங்கள், விஜய் சேதுபதி அண்ணா அவர்களோட மகளா நடிச்சவங்க ஒரு படத்துல, தெலுங்கு படத்துல, அவங்க கூட வந்து Vishal அவர்கள் போட்ட நடனம், அவங்க Vishal அவர்களை வாழ்த்தினது, ஒருவேளை Vishal அவர்கள் நடிக்க இருக்கிற படத்தோட ஹீரோயின் இவங்களா அப்படின்ற மாதிரி வருகின்ற பேச்சுக்கள், Vishalஐ வந்து ரசிகர்கள் வாழ்த்தினது, அதுவும் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு, அப்படியான சம்பவங்கள் நிறைய. அதை பற்றி ஒரு தொகுப்பு ஒன்று, அந்த விழா பற்றி ஒரு அப்டேட் ஒன்று நடந்து கொண்டிருக்கு, நாளைக்கு நடக்க இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அது என்ன விவரம் அப்படின்றத வந்து பார்த்துடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Anshitha அவர்கள் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் கூட முடியலைன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள Anshitha அவர்களும் அவங்களுடைய பேர் சுந்தர், சாண்டி சுந்தர் அவர்களும், ஷில்பா அவர்களோட சில்பி சில்பி அவங்களுடைய நிக்நேம் நினைக்கிறேன், அவங்க கூட போட்ட ஒரு ரீல் வந்து பாத்தீங்கன்னா ஒன் மில்லியனை நோக்கி போய்கொண்டிருக்கு. இதுதான் பவர் ஆஃப் Anshitha. ஸோ அது என்ன விபரம் அப்படின்ற ஒரு விடயம். அடுத்தது கவினண்ணா அவர்களுடைய படம், அடுத்தது வந்து முத்துக்குமரன் அவர்களுடைய ஒரு சம்பவம் ஒன்று, இதை பற்றி ஒரு பார்வை ஒன்று, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Vishal அவர்கள். பொதுவா எனக்கு Vishal அவர்கள்ட்ட ரொம்ப பிடிச்சது மக்களை, எனக்கு அப்டேட் வருது, நான் நடக்கிற விடயம் அதை பற்றி தான் வந்து சொல்றேன். உண்மையிலேயே ஒரு நபரை பற்றி ஒரு மூணு வீடியோ, ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் முப்பது நிமிடங்கள் ஒரு வீடியோ, ஒரு நாளைக்கு ஒருத்தர் கிடைக்கிற அப்டேட்டை பற்றி பேச முடியும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல Vishal தான். அந்த அளவுக்கு அவரை பற்றி நிறைய அப்டேட் கிடைக்குது, அந்த அளவுக்கு அவர் பிஸியா இருக்கார் அப்படின்னு தான் அர்த்தம், சரிங்களா? ஓடுற குதிரை மேலதான் பந்தயம் கட்ட முடியும். யாருக்கு வாய்ப்புகள் வருதோ அவங்கள பத்தி தான் அப்டேட் வரும். ஸோ இப்போ இந்த இருபத்தி நாலு பேர் Bigg Boss eight தமிழுக்குள்ள போன இருபத்தி நாலு பேர்ல அதிகமான அப்டேட் வந்து எனக்கு எல்லா பக்கமும் இருந்து வந்து இருக்க ஒருத்தரை பத்தி தான் Vishal அவர்களை பத்தி தான். ஒரு பக்கம் அவருடைய படம், வெப் சீரிஸ், இன்னொரு பக்கம் கலை நிகழ்ச்சிகள், இன்னொன்று அவர் அந்த இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற ரீதியில வருகின்ற எக்கச்சக்கமா Vishalஐ பத்தி தான் அப்டேட் வருது. அப்ப ஆஸ் அ பிக் பாஸ் ரிவ்யூவரா இந்த இருபத்தி நாலு பேர்ல அதிகமான நெருங்க முடியாத அளவுக்கு மற்ற நபர்களால ஒருத்தரை பற்றி அப்டேட் வருதுன்னா அது மிஸ்டர் Vishal தான், சரிங்களா? அப்ப நம்ம அதைத்தான் பண்றோம், கிடைக்கிற அப்டேட்டை சொல்றோம். ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள Vishal அவர்களுடைய சம்பவங்கள் ஒண்ணு என்னன்னா, தெலுங்குல வந்து ஒரு படம் வந்துச்சு. விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் ஒரு வில்லன் ரோல் மாதிரி ஒன்று பண்ணியிருப்பாங்க. அவருக்கு மகளா வந்து ஒருத்தர் ஒருத்தங்க நடிச்சிருப்பாங்க, கிருத்தி ஷெட்டி, கிருத்தி ஷெட்டி அப்படின்னு. ஸோ அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடந்திருக்கு, நட்சத்திர விழா அப்படின்ற மாதிரி, சரிங்களா?
ஆமா, நக்ஷத்ரா நக்ஷத்ரா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்ற மாதிரி ஒரு விழா நடந்திருக்கு. அதுல Vishal அவர்கள் வந்து ஹோஸ்டா இருந்திருக்காங்க. இவங்க வந்து கெஸ்டா வந்து வந்திருக்காங்க. அப்ப அதுல வந்து Vishal அவர்களும் இவங்களும் அந்த பல மாணவர்களுக்கு மத்தியில போட்ட மேடையில் போட்ட ஒரு நடனம், பல பாடல்களுக்கு வந்து Vishal அவர்கள் அவங்களுக்கு நடனம் சொல்லி கொடுத்திருக்காரு. பார்த்து இப்ப இப்பதான் அந்த சோசியல் மீடியால வீடியோக்கள் எல்லாம் பார்க்க முடியுது. அற்புதமா இருக்கு. அதே நேரத்துல அவங்க Vishal அவர்களை வாழ்த்திருக்காங்க, நல்லா டான்ஸ் ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து அப்போ அவங்க ரெண்டு பேரும் மாடைக்குள்ள மாணவர்கள் வந்து இது வந்து நடந்தது தான் நம்ம சொல்றோம். கிருத்தி ஷெட்டி அப்படின்றவங்க வந்து தெலுங்கு, தமிழ், மலையாளம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு படம், ஒரு பிஸியா இருக்கிற ஒரு ஆக்ட்ரஸ். Vishal அவர்கள் இப்பதான் சினிமாக்குள்ள போக போறாரு. அந்த நிகழ்வு நடக்கக்குள்ள Vishal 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 அரங்கு மதுரும் சத்தம் வேற மாதிரி இல்ல. ஒரு கதாநாயகன் உருவாகின்றார். அது இப்படி விடயங்கள் நடக்கக்குள்ள சந்தோஷமா இருந்துச்சு. அதுல ஒரு சகோதரி நேரில் அங்க கலந்துக்கிட்டவங்க வந்து நமக்கு வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய அந்த ஃபீலிங்கை வந்து எவ்வளவு தூரம் விஷாலை மக்கள் கொண்டாடினார்கள், மாணவர்கள் கொண்டாடினார்கள் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு பாகுபலி மொமெண்ட், சரிங்களா? இந்த பாகுபலி படத்துல ரம்யா கிருஷ்ணன் மேம் அவர்கள், அப்புறம் ராணா அவர்கள், பிரபாஸ் அவர்கள். அதுல பாகுபலிக்கு மக்கள் வந்து பிரபாஸோட பேரை சொல்லுவாங்கல்ல, எக்ஸாக்ட்லி அந்த மொமெண்ட் தான். தரமான சம்பவம், சரிங்களா? தரமான சம்பவம். இப்ப சோசியல் மீடியால அந்த நடன வீடியோக்கள், Vishal அவர்கள் ரசிகர்களை வாழ்த்தினது, விஷால ரசிகர்கள் கொண்டாடினது, அந்த வீடியோக்கள் எல்லாம் இப்ப வைரல் ஆகுது. பாருங்க, பார்த்ததுக்கு அப்புறம் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? இதெல்லாம் வேற நபர்கள்னா ப்ரொமோட் பண்றதுக்குன்னே ஒரு டீம் வச்சிருப்பாரு வச்சிருப்பாங்க. ஆனா Vishal அப்படின்றவர் வந்து அதுக்கெல்லாம் அவருக்கு டைம் இல்லை, அந்த அளவுக்கு பிஸியா இருக்காரு. இன்னொன்னு அவர் அதெல்லாம் பண்ண விரும்பல. ஸோ மக்கள் நீங்க இந்த காட்சிகள் எல்லாம் பல விஷாலோட ரசிகர்கள் பார்க்க காத்திருக்காங்க, ஆசையா இருக்காங்க. ஸோ அதனால நீங்க இருக்கிற குரூப்ல, சோசியல் மீடியால பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே, இது ஒரு விடயம், Vishal அவர்களுடைய தரமான சம்பவம். Vishal படத்தோட ஹீரோயின் இவங்களா அப்படின்னு எனக்கு தெரியல, இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா பேரா ஜோ ஸ்டேஜில் பார்க்கக்குள்ள நல்லா இருந்துச்சு, சரிங்களா? ஓகே, இந்த நிகழ்வுக்கு வந்து பாத்தீங்கன்னா கெஸ்டா வந்து விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் வர இருக்காங்க. இந்த நிகழ்வு ஒரு மூணு நாலு நாள் நடக்குது மக்களே, சரிங்களா? பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இன்னும் நடக்குதுன்னு நினைக்கிறேன். அதுல ஒரு நாள் வந்து சேது அண்ணா வருவாங்க. சேது அண்ணாவோட வீடியோக்களை பார்க்கல, இன்னைக்கு நைட் வர்றாங்களான்னு எனக்கு தெரியல, சரிங்களா? கெஸ்டா வந்து பாத்தீங்கன்னா சேது அண்ணா அவர்கள், அப்புறம் அசல் அசல் கோலார் அவர்கள் சிங்கரா வராங்க. அப்புறம் கிருத்தி செட்டி அவங்க வந்து கெஸ்ட்டு. அடுத்தது இன்னொரு சிங்கர், அவர் யாருன்னு எனக்கு தெரியல, சரிங்களா? ஹோஸ்டா வந்து நம்ம Vishal அவர்கள், முத்துக்குமரன் அவர்கள், அப்புறம் வந்து சிங்கரா இன்னொருத்தங்க இருக்காங்க, நம்ம பிரியா அப்படின்றவங்க, அவங்களும், சரிங்களா? ஸோ இந்த நிகழ்வுல வந்து Vishal அவர்களுடைய ஹோஸ்டிங் வீடியோ தான் பார்த்தேன். முத்து அவர்களுடைய வீடியோ பார்க்கல. ஒரு இன்னைக்கு நைட் அவருடைய சம்பவம் இருக்கான்னு தெரியல.
ஸோ Bigg Boss eight Tamil ல போன இருபத்தி நாலு குதிரைகள்ல Vishal, Muthukumaran அந்த நபர்களுக்கு தான் இப்ப வந்து வெறித்தனமான போட்டி நடக்குது. இந்த ரெண்டு குதிரையும் தான் முன்னோக்கி போய்கொண்டிருக்கு. சிறப்பு, சரிங்களா? ஓகே, அடுத்தது Anshitha அவர்கள். பொதுவா ஒரு ஹீரோ அல்லது ஒரு ஹீரோயின் அப்படின்னாலே அவங்க அவங்கள வந்து ஒரு தயாரிப்பாளர் புக் பண்றாங்க, ஹீரோவாவோ ஹீரோயினாவோ இல்ல ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரமா போடுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு ஒரு அவங்கள போட்டா ஒரு கூட்டம் வரணும் அப்படின்றது முக்கியம். அந்த ரீதியில எனக்கு தெரிஞ்சு அன்ஷிதான்ற ஒரு பேரை போட்டாலே அவங்கள பிடித்த ஒரு கூட்டம், பிடிக்காம ஒரு கூட்டம். அந்த பைசா வசூல் பண்ணுவாங்கல்ல அந்த வீடியோக்கு, அது Anshitha தான். ஒரு ரீல் மக்களே, பன்னெண்டு மணித்தேரம் கூட ஆகல, சில்ப சில்பி ஷில்பா சில்பா அவங்களுடைய பேரு, சரிங்களா? அவங்க வந்து போட்டிருந்தாங்க போன சீசன் ஒன் ஜோடி ஆல்ரெடி டாப் ஃபைவ்க்குள்ள வந்தாங்கல்ல அவங்க. அந்த ஒரு ரீல் வந்து சாண்டி சுந்தர் அவர்களோட சேர்ந்து Anshitha அவர்களும் அவங்களும் பண்ணியிருந்த ரீலு பன்னெண்டு மணித்தேரங்களுக்குள்ள கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. இதுதான் பவர் ஆஃப் Anshitha. அந்த நடனமும் சூப்பரா இருந்துச்சு, பாருங்க. இன்னும் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வயிறு எரியவன் நல்லா வயிறு எரியட்டும், சரிங்களா? இதுதான் பவர் ஆஃப் Anshitha. ஸோ இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கவினண்ணா கவினண்ணா அவர்களுடைய படம் கிஸ்ஸன் நினைக்கிற அடுத்த படம். அந்த படத்தோட ட்ரெய்லர் வந்திருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. மனுஷன் எப்படி தான் திங்க் பண்றாரோ தெரியல, பட் பார்க்க நல்லா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. அதுவும் காதலர் தினம் அன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு கான்செப்ட்ல பண்ணியிருக்காரு, பாருங்க. அதையும் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்தது முத்துக்குமரன் அவர்கள். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பா முத்து அவர்கள் வந்து வாழ்க்கையில முன்னுக்கு போறதை பார்க்கக்குள்ள நல்லா இருக்கு. அவர் அவருடைய சேனல்ல போட்ட வீடியோ பார்த்தேன். அந்த யதார்த்தம் இருக்குல்ல, ஒவ்வொரு நினைவுகளா அந்த பிக் பாஸ் வீடு பிக் பாஸை எப்படி அந்த மனுஷன் லவ் பண்ணியிருக்காரு அப்படி என்பதை அதை பார்க்கக்குள்ள தெரிஞ்சுது. அவர் சேகரித்து வச்ச பொருட்களா இருக்கட்டும், பிக் பாஸோட ஞாபகமா சேகரித்து வச்ச பொருட்களா இருக்கட்டும், இப்ப நம்ம ஒன்னா உண்மையா லவ் பண்ணோம்னா அந்த அது நம்ம கிட்ட வரும் அப்படின்றதுக்கு முத்து அவர்கள் வந்து சிறந்த உதாரணம். அதை அவரோட வீடியோவும் பாருங்க, நல்லா இருக்கு, மனசுக்கு நிம்மதியா இருக்கு அதை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் ஒன்று, சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.